வணக்கம் அக்காஸ். பொதுவாக எல்லாரும் சொல்கிறது தான், காலையில் எழுந்துறீங்க வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையும் அப்படின்னு. காலையில் எழுந்தால் மட்டும் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிடுமா? அதான் கிடையாது. ஏன்னா காலையில் எழுந்திருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எழுந்த அடுத்த ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் தான் கோல்டன் ஹவர்ஸ், பொன் மணி துளிகள். அந்த பொன்னான நேரத்தை நீங்கள் எதுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அதுதான் நீங்கள். சரி, வெற்றியாளர்கள் அவங்களுடைய கோல்டன் ஹவர்ஸில் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய காலை பழக்க வழக்கங்கள் என்னவா இருக்கும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Welcome to life unblock. இது சாதனையாளர்களின் காலை பழக்க வழக்கங்கள். 1, drink water. காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்க பழகுங்க. ஏன்னா நீங்கள் எம்டி ஸ்டொமக்கோட தண்ணி குடிக்கும்போது உங்களுடைய மெட்டபாலிசம் 25% அதிகமாகும். அப்படி மெட்டபாலிசம் அதிகமாகிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்டபாலிசம்னா என்ன, அதில் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி நாங்களே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். சரி, காலையில் தண்ணி குடிக்கிறதுனால மெட்டபாலிசம் மட்டும் இல்லை, குடல் ஆரோக்கியமும் எகிரும். குடல் ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுடைய மூளை புத்துணர்ச்சியோடு இருக்கும், நீங்களும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதனால தான் டாக்டர்ஸ் கூட காலையில் தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. காலையில் உங்கள் மூளை சுறுசுறுப்பாக இருந்தது அப்படின்னா அன்றைய நாள் உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முடியும். நினச்ச வேலையை நினச்ச நேரத்தில் முடிக்கிறது தான் வெற்றியாளர்களின் குணம். 2, stay away from smart phone. காலையில் எழுந்த உடனே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதை நிறுத்துங்க. ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நீங்களும் ஸ்மார்ட்னு அர்த்தம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்மளை தேவையில்லாத விஷயங்களை பார்க்க வச்சு நம்மளோட புத்தியை மழுங்கடிக்கிறது தான் ஸ்மார்ட் ஃபோன். பிரைன் வாஷ் பண்ணி அவங்க பக்கம் இழுத்துக்கிற நம்ம ஒரு அரசியல்வாதி மாதிரி. அதுவும் இல்லாமல் காலையில் எழுந்ததுக்கு அப்புறம் 50 மினிட்ஸ் எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் பக்கமே நீங்கள் போகக்கூடாது. யோ, என்ன ஏன் சொல்கிற, என்னை எழுப்புறதே என் ஸ்மார்ட் ஃபோன் தாயா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் தப்பு தான். ஸ்மார்ட் ஃபோனில் அலாரம் வைக்கிறத நிறுத்திட்டு தனியாக அலாரம் கிளாக் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எழுந்த உடனே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக புக் படிக்கலாம். 3, 20 மினிட்ஸ் எக்ஸசைஸ். நம்ம மூளை எவ்வளோ புத்துணர்ச்சியோடு இருக்கோ அதே மாதிரி நம்ம உடம்பும் புத்துணர்ச்சியோடு இருந்தால் தான் வேலைகளை நம்ம எதிர்பார்த்த நேரத்துக்குள்ளே முடிக்கலாம். நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்கறது தான் எக்ஸசைஸ். சொல்லுங்க ப்ரோ, இப்போ நான் எந்த ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு கேட்காதீங்க. ஜிம்முக்கு போக்கி 1 hour 2 hours பண்ணுறதுக்கு பேர் மட்டும் எக்ஸசைஸ் கிடையாது. உங்கள் வீட்டில் ஒரு 20 மினிட்ஸ் சிம்பிளாக உடலை அசைச்சி பண்ணுறதும் எக்ஸசைஸ் தான். இல்லை ஒரு 20 மினிட்ஸ் ஜாக் ஆர் வாக் போகிறதும் எக்ஸசைஸ் தான். ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நாளைக்கு 20 மினிட்ஸ் உங்களால் ஒதுக்க முடியாதா என்ன? ஸோ லாபத்துக்காக பணம் போடுறது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நீங்கள் ஒதுக்குற நேரம் கூட இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏன்னா பணம் சம்பாரிச்சிட்டு அதை அனுபவிக்காமல் போனால் எப்படி? 4, clean something. உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற உங்களுடைய பொருட்களையும் சுத்தமாக வச்சுக்கோங்க.
உதாரணத்துக்கு நீங்கள் பைக்கில் தான் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா அந்த பைக்கை காலையில் எழுந்து சுத்தப்படுத்துங்க. ஏன்னா அப்படி சுத்தம் பண்ணும்போது ஒருவேளை உங்கள் பைக்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. இதனால் ஆஃபீஸ் போகிற வழியில் உங்களுக்கு வீண் தலைவலியை கொடுக்காது, உங்களுடைய நேரமும் மிச்சமாகும். அதே மாதிரி உங்கள் பேக்கை சுத்தம் பண்ணுங்க, உங்களுடைய ஷூஸை சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணுறதுனால தேவையில்லாத அசம்பாவிதத்தை தடுக்கலாம். அந்த நாளும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி போகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டம் சுத்தம் பண்ணுற பழக்கம் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் டிசிப்ளினோடு இருக்க ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய வளர்ச்சிக்கு ரெண்டாவது படி டிசிப்ளின். 5, book reading. காலையில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை ஓரமாக வச்சுட்டு புக் படிங்க. ஏன்னா புக் உங்களுக்கு விஷயங்களை எப்படி கையாளணும் அப்படின்ற புரிதலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விஷயங்களை இப்படியும் கையாளலாம் அப்படின்ற எடுத்துக்காட்டை கொடுக்கும். உங்களுடைய சிந்தனை திறனை அதிகரிக்கும். உலகத்தையோ இல்லை ஒரு பிரச்சனையோ புது கண்ணோட்டத்தில் காட்டும். வாழ்க்கையை வென்றெடுக்கலாம் அப்படின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கும். எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையாக இருந்தாலும் புத்தகம் அதை கையாளுற மனப்பக்குவத்தை கொடுக்கும். இப்படி புத்தகம் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்கிற சக்தி கொண்டது. இல்லை நான் காலையில் பேப்பர் படிப்பேனே அப்படின்னு சொன்னீங்கன்னா பேப்பர் படிக்கிறதுக்கான நேரத்தை காலையில் ஒதுக்காதீங்க. ஏன்னா இப்போ வர பேப்பர் நியூஸ் எல்லாம் நம்மளோட பயத்தை அதிகரிக்குது. ஸோ உங்களால் பயமில்லாமல் தொடங்குங்க. அதுக்கு புத்தகம் வழிவகுக்கும். 6, பிளான் த டே. ஒரு நாள் தொடங்குனதுலேருந்து முடிகிற வர அதை திட்டமிட்டு கடக்க முயற்சி பண்ணுங்க. எனக்கு தெரியும் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அதை உங்களுடைய புத்தக வாசிப்பு பழக்கம் பார்த்துக்கும். அதுக்காக நாளை திட்டமிடாமல் கிடக்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு மணி நேரமும் நான் இதை பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன் அப்படின்ற பிளான் இருக்கணும். அந்த பிளான் உங்களுடைய வேலைகளை சீக்கிரமாக முடிக்க மட்டும் உதவி பண்ணாது, உங்களுடைய நேரத்தையும் மிச்சப்படுத்த உதவி பண்ணும். எப்படி என்ன பிரச்சனைன்னு தெளிவாக எழுதி பார்த்தாலே பாதி பிரச்சனை சால்வ் பண்ண மாதிரியோ அது மாதிரி உங்களுடைய நாளை திட்டமிடுறதுனால அன்றைய நாளை பாதி வென்றெடுத்த மாதிரி தான். ஸோ இன்னைக்கு நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு டு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அது உங்கள் நாளை சந்தோஷமாக கடக்க வழிவகுக்கும். 7, meditation. எண்ணம் போல் வாழ்க்கை. அந்த எண்ணத்தை சீராக வச்சுக்க உதவி பண்ணுறது தான் meditation. ஏன்னா சிக்கலான எண்ணங்கள் நம்ம நாளையும் சிக்கலாக்கிடும். அந்த சிக்கல்களை அவிழ்க்கிறதுக்குள்ளேயே நாள் முடிஞ்சு போயிடும். ஸோ சிக்கல்களில் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா meditation பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் meditation பண்ணுறதுனால சந்தோஷம், கற்றுக்கிற திறன், கவனம் செலுத்துறது அப்படின்னு நம்மளுடைய திறன்கள் மேம்படும். இன்னொரு முக்கியமான விஷயம், meditation பண்ணுறதுனால நம்மளுடைய கனவுகள் நிஜமாகும் அப்படின்னு நிறைய புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ காலையில் ஒரு 10 நிமிஷம் meditation பண்ண ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ சொன்ன இந்த விஷயங்களை உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.